வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோடிசில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் நேற்று வரை ஐம்பத்தி இரண்டு தேர்தல் விதிமுறை மீறல் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் தெரிவித்திருக்கிறார். முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு இன்று காலை எட்டு மணிக்கு ஆரம்பமாகியுள்ளது. எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வவுனியாவுக்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டு உள்ளூராட்சி தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு மேலும் ஆயிரம் ரூபாய் வேதனத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு ஜனாதிபதியினால் முடியுமாயின் அவருக்கு ஆலயம் கட்டுவதற்கும் தாம் தயாராக உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்திருக்கிறார். பரஸ்பர வரிகள் குறித்து இலங்கை பிரதிகள் குழுவுக்கும் அமெரிக்க அரசாங்கத்துக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் பலனளித்ததாக கூறி இலங்கையும் அமெரிக்காவும் விரைவில் ஒரு கூட்டு அறிக்கையை வெளியிட இருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருக்கிறார். உலக உணவு திட்டத்தின் உதவியுடன் நடைமுறைப்படுத்தப்படும் நாட்டில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு போசாக்கான உணவை வழங்கும் திட்டத்துடன் தொடர்புள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டு அதனை செயல்படுத்த கொள்கை ரீதியான முடிவு எடுத்துள்ளதாக ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாரநாயக்கா தெரிவித்திருக்கிறார். இலங்கையின் தேசிய புள்ளிவிவர திணைக்களம் இந்த ஆண்டின் பிப்ரவரி மாதத்துக்கான அதிகாரப்பூர்வ வறுமை வரம்பு தொடர்பான அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையின்படி ஒரு நபர் தனது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய ஒரு மாதத்துக்கு தேவையான குறைந்தபட்ச தொகை பதினாறாயிரத்தி முன்னூற்றி பதினெட்டு ரூபாய் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி தேசிய தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் தலைவர் ஜஹ்ரான் காசிம் என்ற அமெரிக்காவின் எஃப் பி ஐ தீர்மானித்திருப்பதை தங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதென்று இலங்கை கத்தோலிக்க திருச்சபை தெரிவித்திருக்கிறது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயனா கமகேக்கு எதிரான வழக்குகளின் விசாரணையை எதிர்வரும் ஜூலை முப்பத்தி ஓராம் தேதிக்கு ஒத்திவைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. டென் பிரியசாந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரை தாங்கள் கைது செய்துவிட்டதாக காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள்.
வழக்கு பொருளாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட விலையுயர்ந்த வெளிநாட்டு மதுபான போத்தல்களில் இருந்த சாராயம் அளிக்கப்பட இருந்ததால் அதிலிருந்த சாராயம் தேநீராக மாறிய சம்பவம் குறித்து நீதிமன்ற பதிவாளர் வாழைத்தோட்டம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். மூளையில் ஏற்பட்ட கிருமி தொற்று காரணமாக இரண்டு பிள்ளைகளின் தந்தையொருவர் உயிரிழந்த சம்பவம் குடவத்தை துன்னாலை பகுதியில் நேற்று இடம்பெற்றது. அந்த சம்பவத்தில் அதே இடத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயது நிரம்பிய மணியம் ஜெகதீஸ்வரன் என்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்து போனார். திருக்கோவில் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட அக்கரைப்பற்று பொத்துவில் ஏ நான்காவது பிரதான வீதியின் தாண்டியடி பகுதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் குழந்தை ஒன்று உயிரிழந்து போனது. உந்துருளியில் பயணிக்காத ஒருவர் தலைக்கவசம் அணிந்திருந்து சந்தேகத்துக்கிடமான முறையில் நடந்து கொண்டால் அந்த நபரையும் அவரது உடைமைகளையும் சோதனை செய்யுமாறு காவல்துறையினருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. பூசா சிறைச்சாலையில் நேற்று மாலை மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையில் கையடக்க தொலைபேசி உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டையிலிருந்து கண்டிக்கு இயக்கப்பட்ட விசேட ரயில் சேவையை நாளை முதல் மறு அறிவிப்பு வரும் வரை இடைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. போலீசாரின் வேண்டுகோளின் பேரில் இந்த முடிவெடுக்கப்பட்டதாக தொடர்ந்து பொது முகாமையாளர் தெரிவித்திருக்கிறார். மறு அறிவித்தல் வரை புனித தந்ததாது கண்காட்சியை பார்வையிடுவதற்கு கண்டிக்கு வருவதை அனைவரும் தவிர்க்குமாறு காவல்துறையினர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. இந்திய செய்திகளில் காஷ்மீர் பள்ளத்தாக்கு பிராந்தியத்தில் கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளில் முதல் முறையாக பயங்கரவாத தாக்குதலை கண்டித்து நேற்று அங்கு முழு அடைப்பு அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து அமெரிக்க பயணத்தை பாதியில் முடித்துவிட்டு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இன்று அதிகாலை டெல்லி திரும்பியிருக்கிறார். ஜம்மு காஷ்மீரில் சிக்கியுள்ள தமிழர்களை அங்கிருந்து டெல்லி வழியாக விமானம் தொடருந்து மூலம் அழைத்து வர தமிழக அரசு ஏற்பாடு செய்துள்ளது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பதட்டம் அதிகரித்துள்ளது. காஷ்மீரில் நடந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் காரணம் என்று இந்தியா குற்றம் சாட்டியுள்ளது. காஷ்மீர் தாக்குதலில் சுற்றுப்பயணிகள் இருபத்தி ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இரண்டு நாடுகளுக்கு இடையிலான முக்கிய தண்ணீர் உடன்பாட்டை நிறுத்துவதாக இந்தியா அறிவித்திருக்கிறது. அத்துடன் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுடனான அட்டாரி வாகா எல்லையை உடனடியாக மூடுவது என்று பாதுகாப்பு விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை குழு நேற்று தீர்மானித்திருக்கிறது. இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானியர்கள் அனைவரும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வெளியேற வேண்டும். புதுடில்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் செயல்படும் பாதுகாப்பு ஆலோசனை அதிகாரிகள் ஒரு வாரத்துக்குள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்ட சம்பவத்துக்கு உலக நாடுகளின் தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடியை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். பெகல்காமில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு ஆப்கான் அரசும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. பெகல்காம் தாக்குதல் சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலியை ஏற்படுத்தியிருக்கின்ற நிலையில் பிரதமருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் ஓய்வளிக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை ஏவுகணை சோதனைக்கு திட்டமிட்டிருப்பதால் எல்லையில் போர்ப்பதற்றம் நிலவுகிறது. ஆப்கானிஸ்தான் மக்களுக்காக சுமார் நான்கு தசம் எட்டு தொன் அளவிலான தடுப்பூசிகளை மத்திய அரசு அனுப்பி வைத்திருக்கிறது. தென்காசி மாவட்டம் வீரகேரளம் புதூரிலிருந்து இலங்கை தலைநகர் கொழும்புக்கு சென்றிருந்தவர் காணாமல் போனார். இதனால் அவரது குடும்பத்தினர் தவிப்புக்கு ஆளாகியுள்ளார்கள். தொழிலதிபர் எலான் மஸ்கின் அறக்கட்டளை நிதியளித்த போட்டியில் இந்திய நிறுவனத்துக்கு ஐம்பது மில்லியன் டாலர் பரிசளிக்கப்பட்டுள்ளது. கத்தோலிக்க திருச்சபையின் அடுத்த போப்பை தேர்ந்தெடுக்கும் குழுவில் இந்தியாவைச் சேர்ந்த நான்கு கத்தோலிக்க திருச்சபையின் அடுத்த போப்பை தேர்ந்தெடுக்கும் குழுவில் இந்தியாவைச் சேர்ந்த நான்கு பேர் இடம்பெற்றிருக்கிறார்கள். தமிழகத்தில் ஏப்ரல் இருபத்தி ஐந்து முதல் கோடை விடுமுறை தொடங்கி ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் நிலவுக்கு மனிதனை அனுப்பும் முயற்சியில் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இஸ்ரோ மிக தீவிரமாக செயல்பட்டு வருவதாக அதன் தலைவர் நாராயணன் தெரிவித்திருக்கிறார். இந்தியா மற்றும் சவுதி அரேபியா இணைந்து கூட்டறிக்கை வெளியிட்டுள்ளது. இதில் உலகளாவிய எண்ணெய் சந்தைகளின் நிலைத்தன்மையை அதிகரிக்கவும் உலகளாவிய எரிசக்தி சந்தை இயக்கவியலை சமநிலைப்படுத்தவும் சவுதி அரேபியாவுடன் இணைந்து பணியாற்றுவதற்கு இந்தியா தரப்பில் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்துள்ளது. ஆபணத்தங்கம் ஒரு கிராம் ஒன்பதினாயிரத்தி ஐந்து ரூபாவுக்கும் சவரன் எழுபத்தி இரண்டாயிரத்தி நாற்பது ரூபாவுக்கும் விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் வரி கொள்கையை தடுக்க கோரி சர்வதேச வர்த்தக நீதிமன்றத்தில் டிரம்ப் நிர்வாகத்துக்கு எதிராக பன்னிரண்டு அமெரிக்க மாநிலங்கள் வழக்கை தொடர்ந்துள்ளன. இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள போப் பிரான்சின் இறப்புக்கான இரங்கல் பதிவானது தற்போது நீக்கப்பட்டுள்ளது. போரால் புலம்பெயர்ந்த அகதிகள் தங்கியிருந்த காசா சிட்டி பள்ளி கட்டிடத்தில் இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் குறைந்தது இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளார்கள். ரஷ்யாவுடன் சமரச பேச்சுவார்த்தை மேற்கொள்ள தாங்கள் தயாராக இருந்தாலும் அந்த நாட்டிடம் ஒருபோதும் தாங்கள் சரணடையப் போவதில்லை என்று உக்ரைன் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக நடைபெற இருந்த அமைதி பேச்சுவார்த்தை ரத்து செய்யப்பட்டுள்ளது. உக்ரைனில் மூன்று வருடங்களாக நடைபெற்று வரும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி ஆகியோர் நேற்று மீண்டும் மோதிக்கொண்டார்கள். கிரிமியா மீதான ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பை அங்கீகரிக்க மறுத்ததற்காக அமெரிக்க தலைவர் ஜெலன்ஸ்கியை கண்டித்திருக்கிறார். சிங்கப்பூர் நாடாளுமன்றத்துக்கு அடுத்த மாதம் மூன்றாம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலில் இருநூற்றி பதினோரு வேட்பாளர்கள் போட்டியிட இருக்கிறார்கள். அமெரிக்காவில் குறைந்து வரும் குழந்தை பிறப்பை அதிகரிக்கும் விதமாக ஊக்கத்தொகை வழங்குவது குறித்து அந்த நாட்டு அரசு தற்போது பரிசீலனை செய்து வருகிறது. உலகளவில் பிஸ்தாவுக்கு பற்றாக்குறை தற்போது ஏற்பட்டுள்ளது. டிக்டாக் மூலம் பிரபலமான துபாய் சாக்லேட் தான் அதற்கு காரணம் என்று பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கிறார்கள். துருக்கியின் இஸ்தம்புல் நகரை ஆறு தசம் இரண்டு ரிக்டர் அளவில் நடுக்கம் உலுக்கியிருக்கிறது. செயற்கை நுண்ணறிவின் உதவியோடு தயாரிக்கப்படும் திரைப்படங்கள் ஒஸ்கார் விருதுகளை வெல்லலாம் என்று ஒஸ்கார் விருது நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். விளையாட்டுச் செய்திகளில் கொழும்பில் நடைபெறவுள்ள மகளிர் மும்முனை சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் தொடரை முன்னிட்டு பெயரிடப்பட்டுள்ள பதினேழு வீராங்கனைகளை கொண்ட இலங்கை மகளிர் கிரிக்கெட் குழாத்தில் அனுபவசாலியும் முன்னாள் தலைவியுமான சுழற்பந்து வீச்சாளர் இனோகா ரணவீர மீண்டும் இணைத்துக் கொள்ளப்படுகிறார். இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட்டின் நாற்பத்தி ஓராவது ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் சன்ரைஸ் ஹைதராபாத்தை அதன் சொந்த மண்ணில் நேற்று வீழ்த்தியிருக்கிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் காசி விஸ்வநாதன் இந்த தோல்விகளுக்கெல்லாம் தாங்கள் கவலைப்பட மாட்டோம் என்று கூறியிருக்கிறார். வங்கதேசத்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் கிரிக்கெட்டில் சிம்பாப்வே மூன்று விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் நேற்று வெற்றி பெற்றது. ஸ்பெயினில் நடைபெறும் லாலிகா கால்பந்து போட்டியில் பார்சிலோனா ஒன்றுக்கு சைபர் என்ற கோல் கணக்கில் மலோக்காவை வீழ்த்தியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடைபெற்ற ஃபிடே மகளிர் கிராண்ட் பிரீ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செஸ் போட்டியின் இந்தியாவின் கொனரு கம்பி நேற்று வெற்றி பெற்றிருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணயம் மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாய் தொன்னூற்றி ஒரு சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஏழு ரூபாய் பதினோரு சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் அறுபத்தி மூன்று சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் அறுபது சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி அறுபத்தி ஒரு ரூபாய் எண்பது சதம், இந்திய பிரமதியில் நூற்றி மூன்று ரூபாய் முப்பத்தி ஐந்து சதம். ஒரு அக்கராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி தொன்னூற்றி ஏழு ரூபாய் எண்பத்தி எட்டு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி பதிமூன்று ரூபாய் அறுபத்தி ஐந்து சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி பதினாறு ரூபாய் பத்து சதம், இந்திய பிரமதியில் அறுபத்தி ஒரு ரூபாய் எழுபத்தி இரண்டு சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.